New South Wales அவசர சிகிச்சை பிரிவின் இளைய மருத்துவர் ஒருவர் கூறுகையில், மருத்துவர்கள் தங்கள் அதிகப்படியான பணிச்சுமை காரணமாக தாங்க முடியாத அழுத்தத்தை எதிர்கொள்கின்றனர். அதிக மன அழுத்தம் மற்றும் அழுத்தத்துடன் நீண்ட நேரம் வேலை செய்வது இந்த நிலைக்கு வழிவகுக்கிறது என்று மருத்துவர் ஃபஹத் கான் சுட்டிக்காட்டுகின்றார். தனது முதல் வருடத்தின் முதல் சில வாரங்களில் தொடர்ச்சியாக பதினைந்து மணி நேரம் வேலை செய்த பிறகு வீட்டிற்கு செல்லும் வழியில் காரில் தூங்கிவிட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த இரண்டு மாதங்களில் நியூ சவுத் வேல்ஸ் மருத்துவர்கள் தங்கள் பணி நிலைமைகளை எதிர்த்து வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். ஊழியர்கள் பற்றாக்குறையால் நீண்ட நேரம் வேலை செய்தாலும் மிக குறைந்த ஊதியமே பெறுவதாகவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். ஆஸ்திரேலிய சம்பள மருத்துவ அதிகாரிகள் கூட்டமைப்பு நியூ சவுத் வேல்ஸ் அரசாங்கத்துடன் தங்கள் பிரச்சினை ஒரு முட்டுக்கட்டையாக மாறிவிட்டது என்றும் எந்த தீர்வும் பார்வையில் இல்லை என்றும் கூறுகிறது.